ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட நிறம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்க்ல நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு மேச ராசிக்கு ஐஎம் mesham அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசி பலன்களை மேச ராசி நண்பர்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் அனைவருமே பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே அவங்க ராசி பலன்களை. ஒருவேளை அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிள், யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு முன்னாடி @IM அப்படின்றத சேர்த்துக்கங்க. உதாரணத்துக்கு thulam க்கு வந்து பார்த்தீங்கன்னா @IM thulam அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan சேனல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதே மாதிரியே உங்களுடைய விருப்பப்பட்ட ராசிக்கான பலன்களை வந்து நீங்கள் @IM அப்படின்றது முன்னாடி சேர்த்து நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதே மாதிரி நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த ராசிக்கான பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்றத சேர்த்து சர்ச் பண்ணுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ரெண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் எல்லா விதமான செல்வமும் நீங்கள் பெற்றிட முடியும் நண்பர்களே. சிம்பிளான அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஆக்சுவலாக கேட்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் நடைமுறைப்படுத்துறது தான் கண்டிப்பாக உங்களுடைய மன உறுதி தெரியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெற்றிட முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 24ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியானவர் 11ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
ராசியிலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் 11 குடையவன் 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு நிகழ்காலத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ பெரும்பாலான எல்லா தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும் அல்லது அதற்கான நல்ல அறிகுறிகள் இப்பொழுது தென்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்தில் வளர்ச்சி இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு தனலாபம் நிறைந்த நாள் என்பதால் கண்டிப்பாக சந்தோஷம் மனதில் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ, உங்க வாழ்க்கையான வளர்ச்சிக்கு நீங்கள் என்னென்ன வழிமுறைகளை அமைத்துக் கொள்ள முடியுமோ அது எல்லாமே இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அமைச்சுக்குவீங்க. அதற்காக உங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நன்றி செலுத்துவீங்க. இன்றைய தினம் பணம் வருமானம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. வளர்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. எனவே உங்களது வளர்ச்சிக்கு ஏணியாக இருந்தவர்களை நீங்கள் கண்டிப்பாக பாராட்டி மகிழுங்கள். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. தோல் சம்பந்தமான வியாதிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு பரிபூர்ணமாக குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. திருமணம் உங்களது இல்லத்துல வந்து விரைவிலே நடக்குங்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை உடனடியாக மேற்கொள்ளுங்கள். பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவைக்கு கண்டிப்பாக பஞ்சமே இருக்காது. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமைங்க. இன்றைய தினம் ரகசியமான சில ஆய்வுகள் மூலமாக உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். உணவு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்க தாய்மாமன் வழி உறவினர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணிகளும் இன்றைய தினம் சிறக்கும் நண்பர்களே. உங்களது காதல் வாழ்க்கையானது இன்றைய தினம் சென்சிட்டிவான நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது என்பதனால கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கைக்கு நீங்கள் கொஞ்சம் தனிப்பட்ட இடம் கொடுக்கணும். சென்சிட்டிவான விஷயங்களை பேசுவதை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் நல்லது நண்பர்களே. பேச்சில் தான் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களது மனம் குறைந்த காதலர் இன்றைய தினம் ஏதாவது கவலையில் இருந்தார் அப்படின்னா அவர்களுக்கு ஆறுதலாக இன்றைய தினம் நீங்கள் ஆறுதல் வார்த்தைகளை சொல்வதற்கு தயங்காதீர்கள். இன்றைய தினம் திருமணம் மாணவர்களுக்கு மாலை நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஊழல்கள் ஏற்பட்டாலும் உங்களது சுகதுக்கங்கள் அனைத்திலும் உங்களது வாழ்க்கை துணையின் சுகதுக்கங்களில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிளாக் கலரையும் ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தாய்மாமன் வழியில உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். எனவே உறவினர்களால் நன்மை உண்டு. எதிர்பார்த்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அனுபவம் நிறைய கிடைக்குங்க. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல ஆதாயம் கிடைக்கும் நாள் இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு சம்பந்தமான உணவு சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க, அது உற்பத்தியாக இருக்கலாம், ரீசேலராக இருக்கலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கலாம், எந்த விதமான ஒரு உணவு சம்பந்தமான துறைகளில் நீங்க இருந்தாலும் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு காத்திருக்கு. மேலும் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய இழுபறிகள்லாம் மாறி தடைகள் எல்லாம் அகலக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல வந்து இறைவன் சார்ந்த சிந்தனைகள், அதாவது இறை சார்ந்த ஆன்மீக சிந்தனைகள் உங்க மனசுல ரொம்ப அதிகமா இன்னைக்கு இருக்கும். தடைகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு காணப்பட்டாலும் பெரும்பாலான தடைகளை நீங்கள் கடந்து வருவீர்கள். ரகசியமான சில ஆய்வுகள் மூலமாக உங்களுக்கு மனசுல நல்ல ஒரு தெளிவான சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.